அவன் பிறந்ததுக்கு திதி அவனுக்கு, உனக்கு போனதுக்கு தான் திதியே, பிறந்ததுக்கு நட்சத்திரம் தான் கணக்கு. இந்த பாண்டிய தேசம் மிகவும் பழமையானதுன்னு சத்தியவிரதன்னு ஒரு பாண்டிய ராஜா. இன்னொரு அதுல ஒரு ஆச்சரியம் சொல்றேன். வைகைங்கிற நதி இருக்கு பத்தியில, இதுக்கு பழமையான பெயர் என்ன அப்படின்னா வேகவதின்னு பேரு. இந்த நதியோட பெயர் வேகவதின்னு பேரு. வைகை அப்படிங்கிற பெயர் எப்ப வந்தது அப்படின்னா, மீனாட்சி கல்யாணத்துல கும்போதரன்னு சிவபெருமானுக்கு கொடை குடிக்கிறவன் சாப்பிட்டுட்டு ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு உடனே அவனோட தாகத்தை தணிக்கிறதுக்கு சொம்புல ஜலம் கொடுத்து பத்தாது. அதனால சிவபெருமான் சொன்னார், வேகவதி நதி ஓடுறது பாரு, அதுல போய் வைகையினார், வை கையினார், கைய வெயினார். இப்படி கைய வச்சு குடிக்கிறான். ஒரே உரியல்ல வைகை நதி முழுக்க குடிச்சுட்டான். அவ்வளவு பெரிய ஆளவன். அதனால வைகைன்னு பெயர். ஒரிஜினலா அதுக்கு வேகவதின்னு பெயர். அந்த வேகவதி அப்படிங்கிற நதியில இந்த பாண்டிய ராஜா ஜலத்தினால பூஜை பண்றான். பூவுனால பூஜை பண்றது வேற, ஜலத்தினால பூஜை பண்றதுக்கு தர்ப்பணம்னு பேர். பொதுவா நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், முன்னோர்களுக்கு பண்றதுக்கு தான் தர்ப்பணம்னு பெயர். அப்படி கிடையாது. சாத்வீகமான பூஜையிலேயே இப்ப சந்தியாவந்தனத்திலேயே கேசவன் தர்ப்பயாமி, மாதவன் தர்ப்பயாமி, கோவிந்தன் தர்ப்பயாமி, விஷ்ணு தர்ப்பயாமி, ஆதித்யன் தர்ப்பயாமி, அங்காரகன் தர்ப்ப அப்படிலாம் சொல்றோமோ. அது மாதிரி பூஜைகள்லாம் முடிஞ்ச உடனே இப்ப வரலட்சுமி பூஜைன்னு வரும். வரலட்சுமி பூஜை முடிஞ்ச உடனே அக்ஷத, சந்தனம், புஷ்பம் இந்த மூணையும் கையில எடுத்துட்டு கற்பூரம் காமிச்சப்புறம் மயா கிருத்தேன வரலட்சுமி பூஜை சபலார்த்தம் க்ஷீரார்க்ய பிரதானம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிவிட்டு பாலும் ஜலமும் கலந்து வரலட்சுமி நமஹா இதமர்க்யம், வரலட்சுமி நமஹா இதமர்க்யம், வரலட்சுமி நமஹா இதமர்க்யம் அப்படின்னு 3 தடவை விடணும். இது மாதிரி எல்லா பூஜைக்குமே உண்டு. எல்லா பூஜைக்கும் பூஜை, அர்க்யம், பிராமண போஜனம், ஹோமம், இப்படி 4 வகையா வரும். அது அதுக்குள்ள போகலன்னா அது ஒரு பெரிய விஷயம். அது இப்ப ஜலத்தினால பண்ணும்போது அந்த ஜலம் சூடு ஜலமா இருக்கக்கூடாது, அதுல அசுத்தம் இருக்கக்கூடாது. இவன் அப்படி கையில ஜலத்தை எடுக்கிறான். ஒரு மீன் குஞ்சு, பால மீனஹா அப்படின்னு ஒரு மீன் குஞ்சு இருக்கு. சில கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா இந்த குட்டை குளம் இதெல்லாம் சுத்தமா இருந்த காலத்துல நாம குளிப்போம். அதெல்லாம் ரொம்ப சுத்தமா இருந்த ஒரு காலத்துல உடம்பே வராது. அப்படி குளிக்கிறதே அதை எடுத்தோம்னா அதுல சின்ன மீன் குஞ்சு இருக்கும், தவளை குஞ்சு இருக்கும். இப்ப அதெல்லாம் விட்டுட்டு தான் அந்த ஜலத்தை எடுப்பார்கள். இவன் அந்த மீன் குஞ்சை விட்டுட்டு திருப்பி ஜலம் எடுக்கிறான். திருப்பியும் கையில அந்த மீன் குஞ்சு இருக்கு. திருப்பியும் கீழே விட்டுட்டு திருப்பியும் ஜலத்தை அள்ளினா திருப்பியும் இவன் கைக்கு வர்றது அந்த மீன் குஞ்சு. இப்ப விட போறதே அந்த மீன் குஞ்சு இவன்கிட்ட மனித குரல்ல பேசுறது, என்னை கீழே விடாதேன்னு. ஏன்? என்ன பெரிய மீன்லாம் சாப்பிடும். ஜீவோ ஜீவசி ஜீவனம். இன்னென்ன பேருக்கு இன்னென்னதுதான். உலகத்துல ஒரு உயிருக்கு ஒரு உயிர் உணவு, இதான் கணக்கு, சைக்கிள் இது. அதனால என்ன மீன்கள் சாப்பிடும், என்னை காப்பாத்து அப்படின்னு ஒண்ணு ஒருத்தர் என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டா காப்பாத்த வேண்டியது நம் கடமை. சாஸ்திரங்கள் நமக்கு அதை போதிக்கிறது. நம்மளை சரணம் அடைஞ்சு என்னை காப்பாத்து அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா நம்ம உயிரை கொடுத்தாவது அவனை காப்பாத்தணும் அப்படிங்கிறது. சிபி சக்கரவர்த்தி கதை அதானே. ஒரு புறா அதை துரத்திண்டு ஒரு கழுகு வர்றது புறாவை சாப்பிட்றதுக்காக. நேர அந்த புறா வந்து சிபி சக்கரவர்த்தியோட மடியில உட்கார்ந்து. அந்த கழுகு வந்த உடனே புறா சொல்றது என்னை காப்பாத்துன்னு, கழுகு சொல்றது அந்த புறாவை விடுன்னு, இதை கொல்லாதேங்கிறான். அப்படி நீ சொல்லக்கூடாது, ஏன்னா எனக்கு உணவு, அப்புறம் என் உணவை நீ தடுக்க கூடாது. அப்ப சிபி சக்கரவர்த்தி கேட்கிறான், உனக்கு நீ என்ன கொடுத்தா இதை விடுவேன்னா, எனக்கு பதிலுக்கு மாம்சம் கொடுத்தா இதை விடுறேனா அப்படின்னு உடனே என்ன மாம்சம் வேணும் அப்படின்னு கேட்கிறான். உன் தொடைய நறுக்கி குடு. இதெல்லாம் நம்ம தெரியாத, இப்ப சயின்ஸ்ல கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உள்ள விஷயம் இல்லை, அதுக்காக சொல்ல வரேன். தீட்சிதர் ஒண்ணே இதை சொல்றாருங்கிறதுக்காக தீட்சிதருக்கு எல்லாம் தெரியுமோ அப்படி அர்த்தம் இல்லை. நான் முதல்லயே சொல்லிட்டேன் ஒரு விஷயம், நான் கிராமத்தால் எனக்கு அந்த பழக்கங்கள்லாம் தெரியுங்கிறதுனால சொல்றேன்னு. கறியில தொடக்கறி தான் பெஸ்ட் தெரியுமோ.
அந்த தொடகரியை தான் ஃபர்ஸ்ட் கேட்பா. ஏன்னா அந்த கொழுப்பு அங்கதான் சேரும். இது புராணத்துல இருக்கு, அதுக்காக சொல்ல வரேன். உன் தொடைய வெட்டி குடுன்னு அது கேட்கறது. எனக்கு சாப்பிட்றதுக்கு உன் தொடைய குடு அப்படின்னு கேட்கறது. உடனே தன் தொடைய கட் பண்ணி அறுத்து இந்த புறாவை ஒரு தட்டுல வச்சு இன்னொரு தட்டுல தன் தொடைய கட் பண்ணி வச்சு கொடுத்தான். அப்படிங்கிறதுனால தானத்துல சிறந்தவன் சிபி சக்கரவர்த்தி அப்படின்னு இன்னைக்கும் ஹிந்து மதத்துல கொண்டாடுறோம் நாம. தானத்துல உயர்ந்தவன் யார் அப்படின்னா சிபி சக்கரவர்த்தி அப்படின்னு. அது மாதிரி தன்னை ஒருத்தர் சரணமடைஞ்சா அவர்களை காப்பாத்தணுங்கிறது நம்மோட ஒரு கடமை. உடனே இது என்ன பண்ணினா, இவன் தீர்த்த பாத்திரம் கொண்டு போயிருக்கான், ஒரு சொம்பு மாதிரி. அந்த சொம்புல அந்த மீன் குட்டிய குஞ்ச போட்டு எடுத்துன்னு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து அதை ஒரு தொட்டிக்குள்ள விடலாம்னு பார்த்தா அந்த சொம்பு அளவுக்கு பெருசா இருக்கு. சரின்னு ஒரு தொட்டியில விட்டான். முத முதல்ல வீட்டுல தொட்டி வச்சு மீன் வளர்த்தவனே இவன் தான். விட்டான். ஒரு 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 மணி நேரம் ஆகல, அது கூப்பிட்டுது, ராஜன்னுது. என்னன்னா எனக்கு இந்த இடம் பத்தல்லேன்னுது. திரும்பி பார்த்தா தொட்டி முழுக்க பெருசா இருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அவ்வளவு வளர்ச்சி. அடுத்தது ஒரு பெரிய சிமெண்ட் தொட்டியில விட்டான், அது ஃபுல்லாச்சு. அப்புறம் ஒரு சின்ன குட்டையில விட்டான், அப்புறம் ஒரு குளத்துல விட்டான். எங்க இடத்துல விட்டாலும் அரை மணி நேரத்துக்குள்ள அது ஃபுல்லா பெருசாயிடுறது. அன்னைக்கு முழுக்க அந்த மீனை தூக்கின்னு அலைஞ்சதுதான் அவன் வேலை. மாத்தி மாத்தி இங்கேருந்து அங்க வர்றது, அங்கேருந்து இங்க வர்றது அப்படிங்கிற மாதிரி. ஒரு கட்டத்துல இது ரொம்ப பெருசான உடனே என்ன பண்ணா, இதை கொண்டு போய் பழையபடி பிடிச்ச இடத்துலயோ அல்லது சமுத்திரத்திலேயோ விட்டுடலாம் அப்படிங்கும் போது அது சொன்னது, உன்னை சரணமடைஞ்ச என்னை திருப்பி நீ விட்டேன்னா அது தர்மமான்னு கேட்டது. ராஜா சத்தியவிரதன் சொன்னா, ரெண்டு காரணத்தினால நீ மீன் இல்லை. முதல்ல மனுஷ குரல்ல பேசுற, ரெண்டாவது தர்மத்தை பேசுற, நீ யாருன்னு கேட்டா. அப்பதான் அந்த மீன் உருவம் முடிஞ்சு பகவான் பெருமாள் தரிசனம் கொடுக்கிறார். மத்ஸ்யாவதாரம். இன்றையிலேந்து ஒரு வாரதம் கழிச்சு பிரளயம் வரும், உலகமே அழியற நாள் வரும். அன்றைய தினம் ஒரு படகு வரும், அந்த படகுல உன்னை ஏத்திப்பார்கள், சப்தரிஷிகள் இருப்பார்கள், அடுத்த மன்வந்தரத்துக்கு தேவையான ஓஷதிகள் இருக்கும் அதுல. இப்படி எல்லாம் சொல்லிட்டு பகவான் மறைஞ்சு போயிட தொடர்ந்தாப்புல மழை பெஞ்சு அப்புறம் பிரளயமாகி ஒரு படகு வந்து அதுல சப்தரிஷிகள் இருந்தார்கள். இந்த சத்தியவிரதனை ஏத்தின்றார்கள். ஒரு மீனினுடைய செதில் அந்த படகு கட்டப்பட்டு வருஷ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அந்த பிரளய ஜலத்துல சுத்திட்டு பிரளய ஜலம் வடிஞ்ச உடனே இப்ப இருக்கிற வைவஸ்வதம்ங்கிற இப்ப நடக்கிற மன்வந்தரத்துக்கு அவன் தான் அதிபதி. இதுல ரெண்டு மூணு விஷயம் சொல்றேன் நாலெட்ஜுக்காக. முதல்ல இது இன்ன மன்வந்தரத்துல நடந்த கதை இல்லை. இப்ப வைவஸ்வத மன்வந்தரத்துல 28வது சதுர்யுகம் நடக்கிறது. ஆவரேஜ் ஒரு சதுர்யுகத்துக்கு 43,20,000 வருஷம்னு சொன்னேன். நீங்க 27 × 43 கால்குலேஷன் பண்ணுங்க. 27 × 43 அப்படின்னாலே ஒரு 750 ஆயிரம் லட்சம் வருஷம். அப்ப இத்தனை வருஷம் முன்னாடி இருந்த பாண்டிய நாடுன்னா பாண்டிய நாடு எவ்வளவு பழமையா இருக்கும்? ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இன்னைக்கும் உலகத்துல ஒவ்வொரு நாட்டை குறிக்கிறதுக்கு ஒரு கொடி விசேஷமா உண்டு. இப்ப பாரத தேசத்துல உள்ள கொடிக்கு என்ன அடையாளம்னா அசோக சக்கரம் தான். அந்த அசோகருடைய சக்கரம் இருக்கு பத்தியில, அது பின்னாடி வந்தவ அடையாளமா வச்சிருந்தா, அது அசோக சக்கரமா சுதர்சன சக்கரமா அது வேற விஷயம். அதை அடையாளமா வச்சிருந்தா. ஏன்னா சக்கரம்னாலே சுதர்சன பகவான் தான், சக்கரராஜன்னு பகவானுக்கு தானே பெயர். அதனால தானே இந்தியாவை பாதுகாக்கிற அந்த சிஸ்டத்துக்கே சுதர்சனான்னு பெயர். இன்னைக்கு சரித்திரமும் அதுதான், சுதர்சன சக்கரத்தை வச்சுதான். இந்திய தேசத்தினுடைய அடையாளம் கொடியில சுதர்சன சக்கரம். சோழ தேசத்தினுடைய அடையாளம் புலிக்கொடி. சேர தேசத்தினுடைய அடையாளம் அம்பு வில்லு. ஒரு காலத்துல பஸ்ல இருக்கும், ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம்? ஒரு 40 வருஷம் முன்னாடி பஸ் சேரன் சோழன் பாண்டியன் பல்லவன் பஸ் ஓடினது யாருக்கா தெரியுமா? அது இந்த மெட்ராஸ்ல ஓடின பஸ்ஸுக்கெல்லாம் பல்லவன் பஸ்ன்னு பேரு. இன்னைக்கு வயசானவா பல்லவன் பஸ்ன்னு தான் சொல்லுவா, பல்லவன் பஸ் அப்படின்பா. இதுக்கு பல்லவன்னு பேரு. நம்ம இந்த பக்கத்துல ஓடுறதுக்கெல்லாம் சோழன்னு பேரு. கோயம்புத்தூர் பெல்ட்ல ஓடிறதுக்கெல்லாம் சேரன்னு பேரு. மதுரை பக்கம் ஓடினதுக்கெல்லாம் பாண்டியன்னு பேரு. இப்படிதான் மூணா பிரிஞ்சிருந்தது. அந்த சேர சோழ பாண்டியர்கள்ல பாண்டியனுடைய கொடியில மீன் இருக்கும், மீன் கொடி இருக்கும். மீன் எப்படி வந்தது அப்படின்னா இந்த மத்ஸ்யாவதாரத்தினாலதான் வந்தது.
அங்க பகவான் மதுரையில மத்சிய அவதாரம் பண்ணினா இன்னைக்கும் கள்ளழகர் ஆத்துக்கு வரத்தே கள்ளழகரா வந்து திரை போட்டி விளக்கி திரும்பி அலங்காரம் பண்றதே மத்ஸ்யாவதாரமா தான் இருக்கும் இன்னைக்கு. ஏன்னா தரிசனம் கொடுத்ததே மத்ஸ்யாவதாரத்துல. இது ஒரு விஷயம். ரெண்டாவது பிரளயம்னு சொன்ன மத்தியில பிரளயம்ங்கிறது எப்படி வரும், எப்ப உலகம் அழியும்னா எப்படி உண்டாச்சோ அப்படி அழியும். எப்படி உண்டாச்சு? முதல்ல வெறும் ஸ்பேஸ் இருந்தது, அப்புறம் அதுல காத்து உண்டாச்சு, காத்து நெருப்பாச்சு, நெருப்பு மழையாச்சு, மழையானது பூமியாச்சு. ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னிஹி அக்னேராபஹ அத்ய பிருத்திவி பிருத்திவ்யா ஓஷதயஹ ஓஷதீபியோன்னம் அன்னாத் புருஷஹ அப்படின்னு வேதம் சொல்றது. இன்னைக்குமே மற்ற கோள்கள்ல கவனிச்சோம்னா சில கோள்கள்ல வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கும், சில கோள்கள்ல பார்த்தா காத்து அடிச்சுட்டே இருக்கு அப்படின்பா. இன்னும் சில கோள்கள்ல நெருப்பு எரியறது அப்படின்பா. இன்னும் சில இது வருந்துதான் ஆயிருக்கு, மழை பெய்யற நிலை வரல, பூமியை தவிர வேற எதுலயும் மழை கிடையாது. மழை பெஞ்சதுன்னா அப்புறம் உயிரினங்கள் உண்டாக ஆரம்பிச்சோம். திரும்பி அழியறதை எப்படின்னா எப்படி வந்ததோ அந்த கிரமத்துல. இந்த பாத்திர கடைக்கு போனோம்னா அடுக்கு எடுத்து கொடு வரிசையா அப்படின்னா ஒத்த அடுக்கு எடுப்பான். இல்லப்பா எனக்கு செட்டா வேணும்னா இதுக்குள்ள அடுக்கும்பா. உள்ள பார்த்தா 10 அடுக்கு இருக்கும். 1 2 3 வரிசையா எடுத்து வச்சுட்டு திருப்பி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு வரிசையா எப்படி எடுத்தானோ அப்படி போட்டுன்னு போயிடுவான். அது மாதிரி எப்படி வந்ததோ அப்படி திரும்பி போயிடும். உயிரினங்கள்லாம் ஓஷதிகள்ல இருந்து வந்தது. ஓஷதி பூமிக்குள்ள போயிடும், பூமி ஜலத்துல கரைஞ்சு போயிடும், ஜலம் காற்றுல நெருப்புல கரைஞ்சு வற்றி போயிடும், நெருப்பானது காற்றுல கலைஞ்சு போயிடும், காற்றானது ஆகாசத்துல ஒடுங்கும், ஆகாசம் அவ்வியக்தத்துல ஒடுங்கும், அவ்வியக்தம் பரமாத்மால ஒடுங்கும். இது வரமுறை போற முறை. இந்த மழை வந்து பெஞ்சு ஜலம் உலகம் அழியும் அப்படிங்கிறது பிரளயம்ங்கிறது நாளைக்கு அழிஞ்சு போயிடும், 2000 அழிஞ்சு போயிடும். அதெல்லாம் அந்த கவலையே பட வேண்டாம். அப்படிலாம் அழியவே அழியாது. அதுக்கு அழியிற காலங்கள்ல நம்ம சாஸ்திரம் குறிச்சிருக்கு. பிரளயம் 4 வகை. முதல் பிரளயம் அப்படிங்கிறது வந்து மண்வந்தரங்களுக்கு மத்தியில ஏற்படுறது. அதுல எல்லா உலகமும் அழியாது, பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் மட்டும்தான் அழியும். அதுக்கு மேல உலகங்கள்லாம் அப்படியே இருக்கும். அதுக்கு அடுத்தது அப்படிங்கிறது பிரம்மாவோட தூக்கம். 1000 சதுர்யுகம் ஆனோடனே பிரம்மா தூங்க போயிடுவார். அப்ப இந்த கேலக்சி முழுக்க கலைஞ்சு போயிடும். திருப்பி பிரம்மா எப்ப முழிச்சுக்கிறாரோ அப்ப இந்த கேலக்சி திருப்பி கிரியேட் ஆகும். இது ரெண்டாவது பிரளயம். மூணாவது பிரளயம் பிரம்மாவுக்கே அழிவு உண்டு.
பிரம்மாவுக்கே அழிவு உண்டு. அந்த அழிவும் போது ஏற்படுறது மூணாவது பிரளயம். நாலாவது பிரளயம் அப்படிங்கிறது நாம தூங்குறது. அப்படின்னா என்ன சார்னா, நாம ஆழ்ந்து தூங்கினோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ராத்திரி 8 மணிக்கு படுத்துக்கிறேன், கார்த்தால 7 மணிக்கு எழுந்துட்ட உடனே மணி 7 ஆயிடுத்தா படுத்துனதுதான் தெரியும் அப்படின்னு சொல்றோம். நாம கொஞ்சம் யோசனை பண்ணினா நம்ம பொறுத்த பரியந்தம் உலகம் அழிஞ்சு போயிடுது. நம்ம பொறுத்த பரியந்தம் உலகம் முழுக்க அழிஞ்சு போன மாதிரி தானே. இதுக்கு நாலாவது பிரளயம் அல்லது மோட்சம்ங்கிறது நாலாவது பிரளயம். சரி, இந்த சத்தியவிரதன் பிரளய ஜலத்துல சப்தரிஷிகளோட ஒரு போட்டுல போனான் அப்படின்னு சொல்றேலே, உலகமே அழிஞ்சு போயிடுதுன்னா போட்டு எங்கேருந்து வரும்? இந்த கதை முழுக்க சொல்றதெல்லாம் விட்டுடுவான். இது மாதிரி குரங்குத்தனமா கொணட்டையா கேள்வி வரும். உலகமே அழிஞ்சு போயிடுதுன்னா போட்டு எப்படி வரும்? அதுக்கும் சாஸ்திரத்துல இடம் இருக்கு. அதுல ஒரு விசேஷம் என்னன்னா, உலகத்துக்கே படகு மாதிரி ஆறது எது பழைய காலத்துல என்ன, சீர்காழிங்கிற ஊர். தமிழ்நாட்டுல சீர்காழின்னு ஒரு ஊர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஊருக்கு என்ன பெயர்? தோணிபுரம்னு பெயர். அந்த ஊர் பெயரே தோணிபுரம்னு பெயர். அந்த ஊர்ல உள்ள பகவானுக்கு தோணியப்பர்னு பேர், தோணியப்பர் அப்படின்னு பெயர். எல்லாம் இதிகாச புராணங்குள்ள விஷயம். இந்த சத்யவிரதன் அப்படிங்கிற ராஜா ஸ்ரார்த்ததேவன் அப்படிங்கிற மனுவாயி, இப்ப வைவஸ்வத மனுங்கிறது காரண பெயர். அவன் தான் ராஜாவா இருக்கான். அவனுக்கு முதல்ல குழந்தை பிறக்கல் எடுத்த உடனே பொதுவா ரொம்ப பிரபலமா உள்ளவாளுக்கு, பணக்காராளா உள்ளவாளுக்கு, மகான்களுக்கு, தபஸ்விகளுக்கு குழந்தை உடனே பிறக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாம என்ன சொல்லுவோம்னா, பெரிய கோட்டீஸ்வரனா இருந்து குழந்தை பிறக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பாவம் பண்ணினானோ அப்படின்னு. அப்படி அர்த்தம் இல்லை. ஒரு 1000 கோடி ரூபா ஒருத்தன்ட்ட பணம் இருக்கு, அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தா பிறக்கறதேவே அவனோட சொத்து மதிப்பு எவ்வளவு? அந்த குழந்தையோட சொத்து மதிப்பு 1000 கோடி. பிறக்கறதேவே அந்த குழந்தையோட சொத்து மதிப்பு 1000 கோடி. பிறக்கறதே அவனுக்கு ஏன் குழந்தை பிறக்கலன்னா, பிறக்கறதேவே 1000 கோடி ரூபா சொத்தோட பிறக்கிற மாதிரி எவனும் புண்ணியம் பண்ணலைன்னா அதனால அவனுக்கு குழந்தை பிறக்கல. சாதாரண மனிதனுக்கு, பாவம் பண்ணினவனுக்கு அதான தோஷேன பவேத் தரித்திரா தரித்திர தோஷேன கரோதி பாபம் அப்படின்னு வருஷா வருஷம் மழை பெய்யறதோ இல்லையோ குழந்தை கரெக்டா பிறந்துட்டே இருக்கும்.
கஷ்டப்படணுங்கிறது எல்லாருமே பாவம் பண்ணியிருக்கோம், அதனால இருக்கு. சௌக்கியமா இருக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தாதானே சௌக்கியமா இருக்க முடியும். இது சமூகத்தினால சமுதாயத்தினால ஏற்பட்டதான ஏற்றத்தாழ்வு இல்லை. இன்னைக்கு எல்லாருமே என்ன சொல்றா, கம்யூனிச சித்தாந்தமோ அல்லது வேற எந்த சித்தாந்தங்களோ இடதுசாரி சித்தாந்தங்களோ சொல்ற விஷயம் முழுமையாகாது. எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. எல்லாரையும் சமப்படுத்தணும், வாஸ்தவம். கஷ்டப்படுறவனுக்கு உதவி பண்ணணும், வாஸ்தவம். ஆனா இந்த கஷ்டம் எதனால வந்து, இந்த ஒரு விஷயம் யோசனை பண்ணணும். இப்ப நான் பிறந்து வளர்ந்து படிச்சு அப்புறம் கஷ்டப்பட்டேன்னா உன்னால கஷ்டப்பட்டேன், அவனால கஷ்டப்பட்டேன், இந்த சமூகத்தால கஷ்டப்பட்டேன், சமுதாயத்தால கஷ்டப்பட்டேன்னு ஒரு காரணம் சொல்லலாம். பிறக்கிற தேவை நான் சௌக்கியமா இருக்கிற இடத்துல பிறக்காம ஏழ்மையா இருக்கிற இடத்துல பிறந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொன்னா பிறக்கிற தேவை நான் என்ன தப்பு பண்ணினேன்? அதுக்கு சமுதாயமா காரணம்? ஏன் எல்லாருமே அதானி அம்பானி வீட்டுல போய் பிறக்கலாமே? ஏன்? அவரவர்கள் பண்ணின கர்மான்னு ஒண்ணு இருக்கு. நீங்க நாம என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு பலன். ஔவை பிராட்டி சொல்லுவாள், அறுக்கச் சுரக்கும் பூம்பாலை. தமிழ் இதெல்லாம் குழந்தைகளுக்கு பாட்டா சொல்லி தரணும். அறுக்கச் சுரக்கும் பூம்பாலை, அணையச் சுரக்கும் காமவெல்லம், இறக்கச் சுரக்கும் மணல் கேணி, ஈயச் சுரக்கும் பெருஞ்செல்வம். ஒருத்தனுக்கு பெரிய கோடீஸ்வரனாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா தானேன பாபம பனுததி தானே சர்வம் பிரதிஷ்டிதம். தானம் பண்ணணும். இன்னைக்கு நாம அத மறைமுகமா பேச்சுல சொல்றோம். ஒருத்தன் சௌக்கியமா இருந்தான்னா கொடுத்து வச்சவன் சார்ந்தோம், கொடுத்து வச்சவன்னு சொல்றோம்னு. எங்க கொடுத்து வச்சான்? சிட்பண்ட்ஸ்ல கொடுத்து வச்சானா, பைனான்ஸ்ல கொடுத்து வச்சானா, அரசியல்வாதி பினாமிட்ட கொடுத்து வச்சானா, யார்கிட்ட கொடுத்து வச்சான்? கொடுத்து வச்சவன்கிற வார்த்தையை எப்படி சொல்றோம்? ஜென்மாந்தரங்கள்ல கொடுத்தான், அதனால அது கிடைச்சது. என்ன கொடுத்தானோ அதுதான் கிடைக்கும். அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லிட்டு போறேன். கர்ணன் இருக்கானே, மகாபாரத ரீதியா அவனுக்கு மோட்சம் கிடையாது. வில்லி பாரதத்துலதான் மோட்சத்தை சொல்றான். மகாபாரதத்துல அவன் சொர்க்கம்தான் போனான். அவன் சொர்க்கத்துல போன உடனே இந்திரன் அவனை பூர்ண கும்பத்தோட வரவேற்று ஒரு பெரிய ஒரு பங்களாக்குள்ள அவன் அழிச்சுன்னு போறான். பெரிய மாளிகை. அந்த மாளிகை முழுக்க ரூம் ரூமா இருக்கு, ஷெல்ஃப் ஷெல்ஃபா இருக்கு. பார்த்தா எல்லா இடத்துலயும் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம்னு நகைகளாவே இருக்கு, சொர்ணமாவே இருக்கு.
பாத்திரங்களாவே இருக்கு. இது என்னன்னு கேட்டான். அதுக்கு இந்திரன் சொன்னான், இது அத்தனையும் நீ தானம் பண்ணினதுன்னு. இத்தனை தானம் நான் பண்ணினேனா? அவனுக்கே தெரியாது. இத்தனை தானம் நான் பண்ணிருக்கேனா அப்படின்னா, ஆமா. எல்லாத்தையும் சுத்தி பார்த்தா அப்படியே எல்லாம் இருக்கு. சரி, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, ரொம்ப பசியா இருக்கு அப்படின்னு நான் கர்ணன். இப்ப நீ சுத்தி பார்த்ததுக்குள்ள சாப்பிட்ற மாதிரி என்ன இருக்கோ அதை எடுத்து நீ சாப்பிடலாம், ஏன்னா அதுதான் உன்னோட பொருள் அப்படின்னா. சுத்தி பார்த்தான் சாப்பிட்ற பொருள் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா கர்ணன் வாழ்க்கையில அவன் பண்ணாத தானம் ரெண்டு தானம், அன்னதானம் தீர்த்த தானம் ரெண்டுமே அவன் பண்ணல. அதுக்கு காரண காரியங்கள்லாம் வேற, அப்புறம் சொல்றேன். அவன் வாழ்க்கையில அதை பண்ணல. அதனால கர்ணன் என்ன சொல்றான், இந்த ரெண்டையும் நான் பண்ற மாதிரி எனக்கு திரும்பி ஒரு பிறவி வேணும், அதை விட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி அன்னதானம் தீர்த்த தானம் இத பண்றதுக்காகவே ஒரு பிறவி எடுக்கிறான். திருச்செங்காட்டாங்குடியில சிறுத்தொண்ட நாயனாருங்கிற பெயர் கர்ணன் தான் வந்தது. வந்து அன்னக்கொடி கட்டி தானம் பண்ணினான். அன்னக்கொடின்னா இப்ப இந்த துவஜஸ்தம்பத்துல கொடி ஏத்துறது எதுக்கு தெரியுமோ? சுத்து வட்டாரம் முழுக்க இந்த திருவிழா நடக்கிறது, பிரம்மோற்சவம் நடக்கிறதுன்னு காமிக்கிறதுக்கு. அந்த காலத்துல எல்லாம் ஒரு விசேஷம்னா கொடி கட்டுவா, கொடி ஏத்தல் அப்படின்னு பெயர். சுத்தி உள்ளவர்களுக்கெல்லாம் எட்டி பார்த்தா தெரியும் இந்த கொடி பறக்கிறது, என்னோட கொடி பறக்கிறது அப்படின்லாம் சொல்றாங்க தெரியல அன்னைக்கு. இது என் ஏரியா, என் சமூகம், என் இடம். அது மாதிரி இந்த தர்மம் நடக்கிறதுக்கு தான் கொடி பறக்கிறதுன்னு பேர். வெள்ளை கொடி கட்டினா, ஒயிட் கலர்ல கொடி கட்டி இருந்தா அந்த காலத்துல சொல்றேன். இந்த காலத்துல கொடி கட்டினா கொடை பிடிச்சா அது வேற அர்த்தம். அந்த காலத்துல வெள்ளை கொடி கட்டி இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்னா, இங்கு சாப்பாடு போட போறான்னு, அந்த இடத்துல சாப்பாடு போடுறார்கள் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி வெள்ளக்கொடி கட்டி அன்னக்கொடி கட்டி அன்னதானம் பண்ணினான். அப்ப நாம கொடுத்தா திரும்பி வரும். பணக்காரர்களுக்கு குழந்தை பிறக்காததுக்கு காரணம் அந்த பணத்தை சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணினவன் இல்லை, அதுக்கு வெயிட் பண்ணணும். இந்த ராஜாவை சார்த்ததேவன்கிற இந்த வைவஸ்வத மனு குழந்தை பிறக்கிறதுக்காக ஒரு யாகம் பண்ணினான். பெண் குழந்தை பிறந்தது. இவன் ஆண் குழந்தை வேணும்னு தான் ஆசைப்பட்டது. ஆண்ல என்ன பெண்ல என்ன வித்தியாசம்னா வித்தியாசங்கள்லாம் கிடையாது. நம்ம சாஸ்திரம் வந்து ரெண்டும் கலந்து பிறக்கணும்னு தான் நம்ம சாஸ்திரம் சொல்றது. திருவத்சஷ்டமே திருவத்சாச்சமே தசாஸ், அதுக்கு அர்த்தம் பசுமாடுன்னு சொன்னாலும் கணக்கு சொல்லும் போது 3 பெண்ணு 3 ஆண்னு தான் சொல்றது, ஈக்குவலா தான் சொல்றது. அதை விட இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு பசுமாடோட வாழ்க்கையில 6 குட்டி தான் போடும்.
ஒரு பெண்ணோட வாழ்க்கையில 10க்கு மேல பெத்துக்கலாம். தசாஸ்யாம் புத்திரானாதேகி பதிமேகா தசங்கிருதி அப்படின்னு வேதமே சொல்றது. 10 குழந்தை பிறந்தாலும் 11வது குழந்தைய கணவனை நென அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் இன்னைக்கு சொன்னா ஜனங்களுக்கு எப்படி புரியும்னு தெரியாது. ஏன்னா கொத்து பித்துன்னு மனசுல வாங்கிட்டு இருக்கிறதே தப்பு தப்பா வாங்கிட்டு இருக்கா. அதனால நாம சொல்லி அவளுக்கு விளக்கினாலும் புரிய முடியாத மனோநிலையில தான் குழந்தைகள்லாம் இருக்கு. பொதுவா ஆண் பெண் அப்படிங்கறதுல உயர்வு தாழ்வு கிடையாது, வேற்றுமை உண்டு. இன்னைக்கு உள்பட வேற்றுமை உண்டு. எப்படின்னு சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். சில காரியங்கள் பெண்ணாலதான் செய்ய முடியும், சில காரியங்கள் ஆணாலதான் செய்ய முடியும். சில காரியங்கள் பெண் தான் செய்யணும், சில காரியங்கள் ஆண் தான் செய்யணும் அப்படின்னு நம்ம சாஸ்திரம். இன்னைக்கு பெண்கள் தேங்காய் உடைக்க கூடாது, பூசணிக்காயை நறுக்க கூடாது. உங்களுக்கு யாருக்கா தெரியுமா அது? பூசணிக்காயை நறுக்கிறதே பொம்மைநாட்டு நறுக்க கூடாது. வீட்டுல ஆத்துக்காரரை கூப்பிட்டு அந்த காயை நறுக்கி கொடுங்கன்னு தான் சொல்லணும். மற்ற காயெல்லாம் பெண்ணு நறுக்கலாம், பூசணிக்காயை முழு பூசணிக்காயை பெண்கள் நறுக்கக்கூடாது. அது மாதிரி தேங்காய் உடைக்கிறதே ஆணை கூப்பிட்டு தான் தேங்காய் உடைன்னு சொல்லணும், பெண்கள் தேங்காய் உடைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம சாஸ்திரம் சொல்றது. அவ்வளவு தூரமே வேண்டாம். ஒரு சம்பளம் ரொம்ப இறுக்கி மூடி போயிடுச்சுன்னா என்னங்க இங்க இந்த சம்பளத்தை திறந்து கொடுங்கன்னு தானே சொல்றோம். இதே கொதிக்க கொதிக்க ஒரு பாத்திரம் இருந்ததுன்னா இவனை எடுத்து வீணா அத்தனையும் கொட்டிடுவான். பெண்கள்லாம் அப்படியே அதை தூக்கி கீழே வைப்பான். இந்த சம்பளத்தை திறக்கிறதுக்கு பலம் இல்லைன்னாலும் அந்த சூட்டை தாங்கிறதுக்கு இது மாதிரி வித்தியாசம் நிறைய சொல்லலாம்.